மாறி எழுபத்தி அஞ்சு சதவீத மாணி எழுபத்தி அஞ்சு சதவீத மானியம் அதை உயர்த்தி கொண்டு வருகின்றன அதுக்கு மேல் நடக்கிறது நடக்கிறது விசைத்துறையை பொறுத்தவரை முழுவதுமாக இந்த பிரச்சனையை பார்க்கணுங்க முழுவதுமா பார்க்கணும் இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா ஐயா ஜவுளித்துறை அமைச்சர் நம்ம கிட்ட இருக்கு மத்திய அரசு தொழில்துறை அமைச்சரவை நம்ம இருக்கு மாநில அரசு கிட்ட இருந்தாலும் கூட இவங்க வந்து குழந்தை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க ஆனா நான் மாநில அரசை கூட சொல்ல விரும்பலீங்க தப்பு அவர்கள் செய்திருந்தாலும் கூட நாங்கள் அதை சரி செய்து கொடுக்கின்றோம் குறிப்பாக விபத்தறிவு பொறுத்தவரை கண்ணீர் வரிகள் எல்லா ஊர் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒட்டச்சல இடைக்கு வளர அடைக்கு போட்டுருக்கீங்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ அடைக்கு போட்டுருக்கீங்க அதனால ஐயா நிச்சயமாக சீர்வு அதுக்கு டேரிஃப் ரீசேஞ்ச் பண்ணணும் ஐயா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய டாரிஃப் பதினஞ்சு காசு கீழ இருக்க இருக்கக்கூடிய டேரி டேரிஃப அதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சி இருக்கிறோம் ஐயா அதாவது நீங்க கரெக்ட் ஸ்லாப்புக்குள்ள வந்து உட்காரம் அதையும் செய்து கொடுக்கின்றோம் அடுத்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஐயா நான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவராக சொல்லுவது தமிழகத்திலே நவோதியா பள்ளி வரணும் ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருக்கூடிய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள் இதற்கு முன்பு சூலூர்ல எல்லாம் நண்பர் அறிமுகமான நிசாரிய செந்தில் அவர்கள் நீரா சுப்பிரமணியன் அவர்கள் எம்எஸ்டி சுப்பிரமணியம் அவர்கள் நம்மளுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் இருக்கின்றார்கள் மக மகளிர் அணி இருக்கக்கூடிய கல்பனா தேவி அக்கா இருக்கிறாங்க அதே போல நம்முடைய மாற்று கூட்டணி கட்சி நண்பர்கள் ஐஜேபி கட்சியிலும் பாருங்க பாரு இளைஞர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களிடம் அந்த சதவீத மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும் அதையும் சரி செஞ்சு கொடுக்கணும் வரும்போது சதாசிவன் சொன்னாங்கன்னு இந்த ரோடை எப்படி போட்டு யாரும் சதாசி வண்ண கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறார் நீங்கள் வெற்றி பெற செய்தவுடன் ஆறு மாசத்துக்குள்ள போட்டு நீங்க எடுத்து சதாசி வண்ணம் வந்து உண்மையாலுமே இந்த பகுதியில பெரிய வேலை செஞ்சிருக்கிறான் நூத்தி பதினாறு வீடுகளுக்கு மேலும் வீடு போட்டு வந்திருக்கிறாங்க நிறைய நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கின்றார்கள் மத்திய அரசு திட்டங்களை நேரடியாக உங்களுக்கு கிடைப்பதற்கு உதவிகரமா இருந்திருக்கிறான் ஐயா சார் அனைத்து குடிசை வீடுகளையும் கூட பிரதமர் காற்றில் வீடுகளாக தயமய்த்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் நிச்சயமாக அந்த மாற்று திருத்தம் இல்ல ஜல் ஜீவன் திட்டம் எதற்காக உங்க ஊர்ல வெளிப்பட்டு தெரியல தெரியல நூறு சதவீதம் எல்லா கிராமத்திற்கும் ஜல்ஜீவன் திட்டத்தை தண்ணி முதல்ல டேங்கு இருக்கு பைப்பு உங்க வீடு மூணு பண்ணுங்க தண்ணி இல்லாம ஜல் ஜீவன் செய்ய முடியாது ஐயா தண்ணியே இருக்கணும் டேங்க்ல ஸ்டோரேஜ் இருக்கணும் பைப்பு போட்டு கொண்டு வர திருவண்ணாமலை எல்லாம் போய் பார்த்துங்க டேங்க் இருக்குது வீட்டில் பைப் இருக்குது ஆனா கனெக்ட் பண்ற பைப்பை தானே போட்டு எடுத்து பணம் வாங்கி போயிட்டான்

ஒரு பாராளுமன்ற தாண்டி ஆட்சியில் அமர வேண்டும் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து தாமரை சென்றக்கல அடிப்படை வசதிகள் எல்லாம் நாங்கள் சேர்த்து கொடுக்கின்றோம் என ஊர்கோட்டை ஐயா இருக்கிறாங்க உங்க முன்னாடி நான் உத்தரவாதமாக கொடுத்து விட்டு செல்கின்றேன் அண்ணன் சதாசிவமாக இருக்கின்ற அண்ணன் உத்தரவாதமாக கொடுத்து விட்டு செல்கின்றேன்

ஊர்ல எல்லாருமே பேசி இருந்தா ஆனா ஆனைமலை நல்லா திட்டத்தை நம்ம செயல்படுத்த போறோம் அத்திக்கடவு திட்டம் வந்து அத்திக்கடவு திட்டமும் ஆனைமலை நல்லா திட்டமும் ஒரே நேரத்தில் செயல்படுத்துவதாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அத்திக்கடவு திட்டத்தை ஆரம்பிச்சான் வாய்க்கால் லைனிங் பண்ணல ஏக்கரேஜ் அதிகப்படுத்தல நிறைய பிரச்சனை நம்ம ஆனைமலை நல்லா கொண்டு வந்த ஒரு எட்டு புள்ளி அஞ்சு பி எம் சி ஐயா எட்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து அந்த குளத்தையா நிலத்தடி நீரை உயர்த்து நம்ம ஒரு போட்டி தொள்ளாயிரம் போறீங்களா தொள்ளாயிரத்தி ஆயிரம் அடி போறேன் அதனால எல்லா குளங்களுக்கும் முதல் வேலை வந்து நீரை கொண்டு வந்து வந்த நிலத்தடி நீரை உயர்த்து ஐயா பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவம் ஆனாமலை நல்லா இருந்தால் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவம் இதை ஒரு ஆட்சியால் செயல்படுத்த முடியும் என்றால் அது மோடியால் மட்டும் தான் முடியும் எதையும் செய்து காட்டுகின்றோம் எல்லா பகுதியிலும் இது உத்தரவாதமாக கொடுத்திருக்கின்றோம் நீங்க ஜஸ்ட் சொன்னா செய்வது அதனால நீர் மேலாண்மைக்கு எல்லா திட்டங்களும் உங்களோட பாண்டியார் பொன்னம்பல திட்டம் ஊருக்கு சார்ந்து விடக்கூடிய திட்டம் இதை செயல்படுத்தினாங்க அம்மா ஊர்ல வாழ படிப்பேன் என்ன சூடு பாருங்க நாற்பது டிகிரி இருக்கும் நாற்பது டிகிரி அஞ்சு வருஷம் இந்த பாழகோணம் அப்படியே பச்சை சுருக சொருங்க ஊர்ல அம்மா இருக்க முடியும் அதனால நீங்க யோசிச்சு ஓட்டு இந்த ஓட்டுங்கிறது திமுக போட்ட என்ன செய்ய முடியும் ஆல்ரெடி முதலமைச்சர் ஆல்ரெடி அமைச்சர் ஆல்ரெடி எம்எல்ஏ ஒரு எம்பி வந்து என்ன செய்வாருங்க ஆளுங்கட்சி அவங்க ஆளுங்கட்சி நாம இல்ல அதிமுக ஓட்டு போட்டு என்ன செய்ய போறாங்க ஆளுங்கட்சி நாம அதனால நீங்க கிட்ட வேலை வாங்கணும் ஓட்டு போட்டு ஜெயிப்பச்சு வேலை வாங்கணும் பெண் எடுக்கணும் நீ இதை சரி பண்ணி கொடுங்க போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க இதை சரி பண்ணுங்க விசை தனியா செய்யாம இருக்கிறீங்க ஜவுளி பூ ஆரம்பிங்க அப்படித்தான் நம்ம ஜனநாயகத்துல மக்கள் வேலை வாங்கணும் இந்த எம்பி ல ஜெயிச்சு எஸ்கேப் அஞ்சு வருஷம் கழிச்சு குளிர் போட்டு மறுபடியும் வர்றாங்க ஓட்டு போடுங்க அப்படி அந்த மாதிரி நம்ம செய்ய முடியாதுங்க ஐயா அதனாலதான் நாம் போடுகின்றோம் என்று தெரிந்தவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிக்காக எம்பி எஸ்கேப் நமக்கு இந்த வேலையே வேண்டாம் அதனால அன்பு சகோதர சகோதரிகளை உங்கள் அன்பு தம்பியாக உங்கள் வீட்டு பிள்ளையாக கூடிய வேண்டுகோள் உறுதியாக நீங்கள் வெற்றி செய்ய வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்றமும் ஒன்றாக இருக்க வேண்டும் வேலையை செய்து கொடுப்பது என்னுடைய நன்றி அன்பு பெரியவர்களை அண்ணன் அண்ணாமலையவர்களுடைய வெற்றி என்பது நம்முடைய தொங்கு மண்டலத்தில் தீர்க்கப்படாத பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தீர்வுதான் உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பதன் மூலமாக நம்முடைய எதிர்காலம் நாளை